இருங்க. இன்னைக்கு பூரா விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன புண்ணியம் கிடைக்கும். நாற்பது நிமிஷம். புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நீங்கள் தேய்பிர சஷ்டி தோறும் பைரவரை போய் ஒரு முழம் செவ்வரளி சாத்தி எட்டு எள் தீபம் போட்டு வணங்குங்க. பன்னிரெண்டு தேய்பிர போகணும். போனீங்கன்னா நடக்கும். ம் கௌரி உங்கள் மனசுக்குள்ளே ஜெபம் செய்யுங்க, அதுக்கு தவறு கிடையாது. நீங்கள் மனசுக்குள்ளே ராம ராம ராமன்னு சொல்லுது விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்ன புண்ணியம் கிடைக்கும். அந்த சூர தேங்காய் எப்படி சில்லு சில்லாக உடையுதோ அதுபோல் நம்ம கஷ்டங்களும் தீர்ந்து போகும். ஆமாம், பக்கத்தில் வச்சுருக்கேன் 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 தண்ணி வச்சுருக்கேன். சூர தேங்காய் உடைக்கிறது எதுக்குன்னா நம்மளுடைய கிரகங்கள் அந்த மாதிரி செதறி போகும், கண் திருஷ்டி உடப்பட்டு போகும். அதுக்கு தான் விநாயகருக்கு செதறு தேங்காய். தேங்காய் எனக்கு தான் மூணு கண்ணுன்னு பெருமை பேசிச்சான். அதுக்கு தான் இறைவன் சொல்லிட்டாராம், பிள்ளையாருக்கு செதறு தேங்காய் உடைச்சா புண்ணியம் அப்படின்னு சொல்லி அதோடைய அகந்தையை அழிச்சாராம். ஆதித்யா, உங்களுக்கு பேக் பெயின் இருக்குன்னா அதை நீங்கள் இந்த ஆசனங்கள் சொல்லித்தரவங்கள்ட்ட போய் இல்லை ஃபிசியோதெரபிஸ்ட்டை போய் கன்சல்ட் பண்ணி அதுக்குள்ளே எக்ஸசைஸ் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ரிலீஃப் கிடைக்கும். எலும்புக்கு அதிபதி ம சூரியன். ஆதித்ய ஹிருதயம் போட்டு கேட்கலாம். மணி ப்ராப்ளம் தீர நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் பைரவருக்கு வில்வார்ச்சனை செய்யுங்க. ஒரு பன்னிரெண்டு வெள்ளிக்கிழமை செய்யுங்க, கிடைக்கும். ஆதித்யா உடனடியாக ஃபிசியோதெரபிஸ்ட்டை பாருங்கள்.
ஃபிசியோதெரபிஸ்ட்டு சொல்லித்தர அந்த எக்ஸசைஸுகளை தவறாமல் செய்யுங்க. உங்களுக்கு அந்த வலி விட்டே போயிடும், கண் காணாமல் போயிடும். ராம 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 என்றே சொல்லிடுவோம், அவன் கருணை அருளால் சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம். ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜானகி ராமனை சிந்தனை செய் மனமகிழும், அவன் தேவிகை பாடிட நவநிதி செல்வம் தேடி வரும். கோதண்ட ராமனை கும்பிட்ட பேருக்கு கவலைகளே இல்லை, அவன் திருவடி தன்னை தொழுதவர் தமக்கு கவலைகளே இல்லை. ராம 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 என்று சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம்.